பண்ணியிருக்காரு. நரேஷ் நரேஷ் இது ஜாக்குன்னு சொல்றதை விட நான் வந்து ஒரு பூச்சாண்டி மாதிரி வச்சிருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி இது. இந்த படம் தயவு செய்து மக்கள் தீர்ப்பு தான் மகேஷன் தீர்ப்புன்ற மாதிரி இந்த படம் மக்கள்கிட்ட தான் தீர்ப்பு இருக்கு. பட் நீங்க எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். பின்ன இந்த மாதிரி படங்களுக்கு உதவி செஞ்ச அன்பு சார் ஆனாலும் சரி, என்னுடைய நண்பர் ஜெனீஷ்க்கும் மிகப்பெரிய நன்றிகள் இங்க நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ஓடுனா ஓடுனா எங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். ஆனா அன்பு இவரு இவரை விட இவரை விட உங்க மிஸ்ஸஸ்க்காகவே இந்த படம் ஓடணும்னு நான் ரொம்ப ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
அவங்க தான் ஹார்ட் ஒர்க்.
உண்மையில இல்ல இல்ல இவருக்காவதுங்க சினிமால ஒரு மோகம், சினிமாக்கு வந்தா அவங்களுக்கு என்ன இருக்குங்க, சினிமாவுக்கு சம்பந்தமே இல்லை. ஆனா அவங்க அங்க வந்து செட்ல வேலை செஞ்சாங்க, எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டாங்க.
இங்கேயும் அவங்க தான்.
அப்ப இங்கேயும் இப்ப அவங்க தான் அடுத்தடுத்த எல்லா வேலை எல்லா உபசரிப்பு எல்லாமே அற்புதமா பண்ணாங்க.
வந்தவங்க எல்லாருக்கும் காப்பி கொடுத்து டிஃபன்.
சோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லா வல்ல இறைவனையும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்க மேடம்.
மிஸ்ஸஸ் வேதமணி சார் மேம் வாங்க. ஒரு வணக்கம்.
இல்ல, அது இல்ல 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 ஒரு ஒரு படம் எடுக்கணும்னா
உங்களை திட்டுறதா இருந்தா இங்க திட்டிக்கிட்டுங்க, உங்களை திட்டுறதா இருந்தா திட்டிக்கிட்டுங்க.
இருங்க.
ஒரு படம் எடுக்கணும்னா ஒரு மனைவி சப்போர்ட் இல்லாம யாருமே படம் எடுக்க முடியாது. அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, நாட்டுக்கே ராஜா இருந்தாலும் சரி, ஒரு மனைவி வந்து சப்போர்ட் இல்லைன்னா எந்த ஒரு குடும்பத்திலும் படம் எடுக்க முடியாது.
கரெக்ட். இப்படி வாங்க மேடம்.
அந்த நிலைமை எனக்கு நடந்தது. உட்காருங்கம்மா, நீங்க அதை சொல்லுங்க.
எனக்கு ஒண்ணும் இல்லை.
நீங்களும்
நீங்க பின்னாடி சும்மா அறிமுகப்படுத்துங்க.
இல்ல இல்ல, இந்த படத்தை கொண்டு போய் நல்லா
மேடம், உங்களுக்கு ரொம்ப நாளா கோவம் இருக்குல்ல, அதெல்லாம் இங்க தீர்த்திருங்க.
அதான் படத்துல தீர்த்துட்டேன்.
இந்த படத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம், மக்கள்கிட்ட கொண்டு சேரணும் சொல்லி மீடியாட்ட பேசுங்க. இல்லைன்னா உங்க மனசுல என்ன சொல்லுங்க.
வழக்கமா ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாங்க. இன்னைக்கு ஆணோட வெற்றிக்கு முன்னால் இருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படம் வெற்றி அடைய உங்களோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு தேவை. எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்காங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
எங்க ஹஸ்பண்ட் கஷ்டப்பட்டு எடுத்திருக்காரு, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு.
அப்படி ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட படங்களில் காமெடி செய்வதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிற சாம்ஸ் அவர்களை பேச. ஆக்சுவலா ஜென்ரலா நான் அந்த கம்பேரிங் பண்றதுங்கிறது இல்லை. ஏன்னா இந்த டீமை பார்த்தா இவங்க அப்படியே தவிச்சு நிக்கிறத பார்த்தா இந்த அந்த அந்த என்ன சாதுவான இந்த ஒரு தயாரிப்பாளர் இயக்குனரை பார்த்தா நமக்கே இவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண போல தோணுங்கிற அளவுக்கு அப்படி ஒரு வந்திருக்கிற ஊடக
இதுக்காகவே நான் எங்க சங்கத்து சார்பா மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு தயாரிப்பாளரை காப்பாத்திருக்கீங்க, பெரிய விஷயங்க, வாழ்த்துக்கள்.
வந்திருக்கிற ஊடக
சரி, நடிப்புல பண்ணிட்டு இதுல காப்பாத்துறேன், நடிப்புல துரோகம் பண்ணிட்டு இதுல காப்பாத்துறேன்.
thank you Sasi. வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமான ஒரு படப்பிடிப்பு தளம் இது. இயக்குனர் அவ்வளோ சாதுவான ஆள். அதாவது நான் சாமி சார் என்னோட காம்பினேஷன்ஸ்ல சீன்ஸ்லாம் இருக்கும், நடிச்சுட்டே இருப்போம். ஆக்ஷன் சொல்லுங்க சொல்லுங்க சார், நீங்க மட்டும் நடிங்க அப்படிம்பாரு. என்ன சார் கட்டே சொல்ல முடியாது, நல்லா நடிச்சிட்டு இருக்கீங்க, பார்த்துட்டே இருந்தோம் சுவாரஸ்யமா, கட்டு சொல்ல மாட்டோம். என்ன சார் அடுத்த நானே ஆக்ஷன் சொல்லி நானே கட்டி முடிச்சிட்டுமா அப்படிம்பேன். பண்ணுங்களேன் அப்படிம்பாரு. ரொம்ப சாதுவான ஒரு மனிதர். அதாவது இருக்கிற பணத்தெல்லாம் திரட்டி போட்டு அவங்க ஒரு படத்தை எடுக்கணும்னு வந்திருக்காங்க. இது போன்ற மனிதர்கள், இது போன்ற தயாரிப்பாளர்கள் தான் உண்மையுமே நிறைய பேருக்கு இந்த இண்டஸ்ட்ரியில வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் ஒரு பெரிய வெற்றி பெற்று அவங்களுக்கு அடுத்த படம் எடுக்கிற அளவுக்கு போனோம். அப்போ இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த படத்தை ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிற இந்த சின்ன பட தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் ஒரு ஆபத் பாந்தனா இருக்கிற தினேஷ் அவர்களுக்கும் அன்பு செல்வன் சாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். எப்பவுமே சாமி சார், சசி சார், இவங்களோட சசியோடலாம் நடிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த தடவை காம்பினேஷன் இல்லை சசியோட, பட் சசியை ரொம்ப பிடிக்கும். சாமி சார் இருந்தா யூனிட்டே கலகலப்பா இருக்கும். ஸோ அவரோட அனுபவத்தெல்லாம் சொல்றதை கேட்க கொள்ள ரொம்ப நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா. அருமையான டெக்னீஷியன்ஸ்லாம் சேர்ந்து ஒரு நியாயமான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. ஜென்ரலா சின்ன படம் பெரிய படம் அப்படின்ற மாதிரியான விஷயம் பட்ஜெட்டை வச்சு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த மட்டும் சின்ன படம் பெரிய படம் அப்படிங்கிறது மக்களால் எந்த படம் அழகா கொண்டாடப்படுகிறதோ அது பெரிய படம். அவ்வளவுதான். பெரிய படம் லாஸ் ஆனா கூட அது என்னை பொறுத்த மட்டும் அது சின்ன படம் தான். ஏன்னா தயாரிப்பாளருக்கு காசே கொடுக்காத படம் உண்மையிலுமே சின்ன படம் தானே. ஸோ அந்த விதத்துல இந்த படம் ஒரு பெரிய படமா அவருக்கு அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். மயில்சாமி சாரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அவரோட தான தர்மங்கள் இருக்கும். அந்த செஞ்ச அவர் செஞ்ச புண்ணியங்கள் அன்பு நண்பர் அன்புக்கு அது அப்படியே வந்து ஒரு பெரிய வெற்றிகளை தந்து ஒரு வெற்றி பயணம் இந்த படத்துக்கு அப்புறம் அன்புக்கு தொடர்றதுக்கு நான் மனதார வாழ்த்துறேன். நல்லா வரணும். ஸோ அன்பு நண்பர் தர்ஷன்லாம் நல்ல சித்தா படத்துலலாம் மிரட்டி எடுத்துட்டாரு ஒரு வில்லன் ரோல்ல. ஸோ அவரும் நல்ல சூஸியான படங்களை செலக்ட் பண்ணா அவருக்கான இடம் பெருசா இருக்கு. இந்த நண்பர்களோட நடிக்க வாய்ப்பு கிடைக்கல, ஆனா இவங்களுக்கும் இந்த படம் மூலியமா ஒரு நல்ல எதிர்காலம் அமைஞ்சு நோட்டபிளான ஒரு விஷயம் நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். இந்த பட வெற்றிக்கு அது மனமார்ந்த நல்வாழ்த்துகள். Thank you, thank you. வந்திருக்கிறவங்களுக்கும் நன்றி. அடுத்தது ஆஹ் இந்த படத்துடைய ஹீரோ அன்பு அவர்களை பேசுவதற்கு அழைக்கிறேன். கப்புன்னு வாங்க.
ஒரு நல்ல நிலைமையை கொண்டு வாங்க. ஏன்னு கேட்டா இவங்க அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தார் மயில்சாமி. அபூர்வ சகோதரர்னு ஒரு படம் இருக்கும், கம் கமல்ஹாசன் நடிச்ச படம், அதெல்லாம் பாருங்க. இவங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காருன்னு. இவரு அவருடைய பேர் போல வரணுங்கிறது எங்களுடைய சங்க சார்பாக தெரிவிச்சு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பத்திரிகை பத்திரிகை குழுமத்தின் அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
தந்த்ரா ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ண அண்ணன் அன்பு செல்வன் அவருக்கு மனதார நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ஜெனிஷ் பிரதர், எங்கள் செகண்ட் டைம் ஆக்சுவலி ரெண்டாவது ப்ராஜெக்ட் அதெல்லாம் மீட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் நல்ல பப்ளிசிட்டி நல்லா போச்சு. அந்த இந்த படமும் அதே மாதிரி போனால் அதுக்கு வந்து உங்களோட சப்போர்ட் அண்ட் பிளஸ்ஸிங் எல்லாருக்கும் தேவை. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் யாரை பற்றி சொல்லணும்னா இவர் தான் அந்த ஹீரோ. ஆக்சுவலி நான் படத்தில் ஹீரோ, உண்மையான ஹீரோ யாருன்னா டேரக்டர் வேதன், ப்ரொடியூசர் ஆக்சுவலி. ஹீரோயின் யாருன்னா அவங்க ஒய்ஃப். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து ஒரு பிளானை எப்படி ஒரு படம் ஆரம்பிச்சிட்டோம், ஸோ அதை எப்படி எடுத்துகிட்டு போட்டு அன்னன்னைக்கு என்ன பண்ணலாம் பிளான் போட்டு ஒரு பழைய ப்ரொடியூசர் ஆக்சுவலி ஆனந்த் ஃபிலிம்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த ப்ரொடியூசரே வந்து எல்லாருக்கும் ஒர்க் பண்ணுற ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன், அது காஃபி. அதுக்கப்புறம் நான் இருக்கலாம் நான் பார்க்கல. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் யாருன்னா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தேன். டிஃபன் சாப்பாடு போடுறது சரி, என்ன தேவைகள், அதுக்கப்புறம் காஸ்டியூம் செட்டில் இவங்க வந்து ஹீரோயினுக்கு பக்கத்துல எல்லாம் வந்து எல்லாம் வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணி நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி. ஒரு ஃபேமிலியா இருக்கும்போது அப்புறம் அவங்க வீட்டில் தங்கினது, இப்போ இரணியன் ஒருத்தர் பிரதர் பேசினாரு, அவங்க வீட்டில் தங்கிட்டு அவங்க பசங்க ஒரு ஃபேமிலி போன மாதிரி, ஒரு ஷூட்டிங் போன மாதிரி இல்லை, சந்தோஷமா அப்படியே டூர் போன மாதிரி. தினைக்கும் ஷூட்டிங் நடந்துட்டே இருக்கு. நம்மளுக்கே வந்து இல்லை சரி இப்படி பாத்துக்கிறாங்களே நம்மள ரொம்ப சில பேர் இருக்காங்க, யாரும் மென்ஷன் பண்ண முடியாது, ரொம்ப டிமாண்ட் பண்ணுவாங்க, நான் அங்கே தங்க மாட்டேன், எனக்கு வண்டி வேணும், இங்கே பாத்ரூம் போக முடியாது, அந்த மாதிரி ஒரு திங்கிங்லேயே இல்லை. ஒரு ஒரு நல்ல குடும்பத்தோட ஒரு வீட்டில் இருக்கோம், குடும்பமா ஒரு படம் எடுக்கிறோம், அந்த மாதிரி இருந்துச்சு சந்தோஷமா. அதுக்கப்புறம் கூட ஒர்க் பண்ண யார் மாமா கேட்டது தர்ஷன் அவர் நடிச்சாரு, சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப நல்லா போச்சு, நல்ல காம்பினேஷனு. அதுக்கப்புறம் இன்னொரு மாமா சாம் சார் வந்தாரு படத்துல. என்னன்னா ஒரு சீன்ல வந்து ஒரு ஃபுல்லு வச்சிருவாங்க, ரெண்டு கட்டிங் அடிச்சு அந்த சீனை முடிக்கிறது சீனு. அந்த ஃபுல்லு முடிஞ்சிச்சு, சீன் முடியல. டைரக்டர் பாவம் வெளில போய் உட்காந்துட்டார் மானிட்டர்ல, சரி நீங்க பேசுங்க ஏதோ ஒண்ணு போற வரைக்கும் போட்டு. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி மட்டையா அப்புறம் சீட்டே முடிச்சாங்க. அதுக்கப்புறம்
மூணு மணி நேரம் எடிட்டிங்ல தூக்கி போட்டுருவாங்க.
அது அந்த ப்ரொடக்ஷன்ல இருந்து மிச்சர் கொடுத்துட்டே இருக்கிறாங்க சூடா. அந்த சைட் டிஷ் வைப்பாங்களே அந்த அட்மாஸ்பியருக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு, அந்த சும்மா ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்ற மாதிரி. அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு வாட்டி கொண்டு இருப்பாங்க. நாங்க சாப்பிட்டுட்டே இருக்கோம், சீன் போயிட்டே இருக்கோம் ஆக்சுவலி.
கடையிலே ஸ்டாக் இல்ல லெவல்ல இருக்கு.
அந்த மாதிரி போச்சு. அடுத்தது சுவாமிநாதன் சார், அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலி. ஒரு மிலிட்ரி மாமா கேரக்டர் இருந்துச்சு. என்ன சார் படத்துல ஏதாவது மாமாவா போட்டு இவரும் மாமா கேட்டா ஐ மீன் ஹீரோயின் வர மாதிரி
அப்பயாவது எல்லாரும் தேடி வருவாங்க.
ரொம்ப ஐ மீன் ஒரு மிலிட்ரி கேரக்டர் சார் பண்ணியிருந்தாரு, ரொம்ப காமெடியா நல்லா சூப்பரா போச்சு. ஆஹ் கூட ஒரு வேலைக்காரமா கூட சேர்ந்து சில்மிஷன் பண்ணுவீங்க அந்த மாதிரி தானே?
படம் பார்த்தா அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
இதெல்லாம் சொல்றேன், இதெல்லாம் சொல்ற முக்கியமான விஷயம் சொல்லலாம்ல அந்த மாதிரி.
அந்த அதுல இருக்கிற மிலிட்ரி போட்டோவை பார்த்துட்டு எங்க வீட்டுல எங்க சர்வீஸ் பண்ணீங்க நீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த போட்டோலாம் பார்த்துட்டு.
ஸோ அந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம சசி சார் பிரதர். ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் தனித்தனியாக வந்து அப்புறம் ரூம் போய் மீட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நாள் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் நல்ல பாண்ட் ஆக்சுவலி. அவர் வந்து ஹீரோயினோட அப்பா கேரக்டர் பண்ணியிருக்காங்க ஒரு. ஆமா, அவரு எனக்கு மாமா தான் ஆக்சுவலி.
ஒரு நிமிஷம்.
மாமா ஒன், மாமா ஸ்கொயரு,
மாமா மாமியான்னு வச்சிருக்கேன்.
இல்ல, ஒண்ணு விட்டீங்க, மாமியை விட்டீங்க,
தந்திரா தூக்கிட்டு மாமான்னு வச்சிட வேண்டியதாப்ப.
மாமி, ஒரே ஒரு மாமி,
மாமியை விட்டீங்க.
தந்திரா மாமி.
இத்தனை மாமாங்க. நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி ஏற்கனவே. அப்புறம் அவங்க அம்மா கேரக்டர் ஆக்சுவலி ஆக்சுவலி ஹீரோயினை அதிகமாக பார்த்தாலும் அவங்க கூட நிறைய சண்டை போடுற மாதிரி சீக்வன்ஸ்ல இருந்துச்சு. ஸோ அப்புறம் கூட நரேஷ், அப்புறம் ஜாக் ப்ரோ வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. சூப்பராக நல்லா ஒரு டெரிஃபிக்கான ஆக்சுவலி. அதுக்கப்புறம் அம்மா, அப்புறம் யுவராஜ், அப்புறம் சார் சொல்லிட்டாரு, அப்புறம் கணேஷ் சார், டேரக்டர் சொல்லியாச்சு சார், ஹீரோ சொல்லிட்டேன், சொல்லணுமா?
கேமரா
அப்புறம் கேமராமேன் இஸ்மாயில் ப்ரோ ஆக்சுவலி நல்ல சூப்பர், நல்ல ஒர்க்கு, நல்ல நாலேஜபிள் பர்சன். அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் வந்து கணேஷ் சாங்ஸ் போட்டிருக்காரு, சூப்பரா இருக்கு. சாங் கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போது. அதுக்கப்புறம் ஹாரர் வந்து டென்னிஸ் பிரதர் பண்ணியிருக்காரு ஆக்சுவலி, அதுவும் நல்லா இருந்துச்சு கேட்கும் போது. அதுக்கப்புறம் எடிட்டர் சார், அந்த டீமே நல்லா இருந்துச்சு. ஒரு டூர் போயிட்டா இருக்கும். அது மாதிரி கடலூர்ல ஃபுல்லா நாங்கள் ஷூட் பண்ணும்போது சந்தோஷமா ஷூட் பண்ணோம். ஒரு இந்த மாதிரிலாம் என்னாச்சு உங்களை யாரும் மாமா சொல்லியா? சந்தோஷமா இருந்துச்சு. இந்த படத்தை நெக்ஸ்ட் மந்த் வந்து தேட்டருக்கு வருது, நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். நீங்க எல்லாம் சப்போர்ட் பிளஸிங் பண்ணாவே அது ரொம்ப சந்தோஷம். தேட்டருக்கு ரிலீஸ் ஆகிறதே பெரிய விஷயம். ஸோ சாரோட சப்போர்ட் நல்லா எடுத்துட்டு வராங்க. ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். Thank you so much.
உங்க மாமாவை படத்தை பார்க்க சொல்லுங்க.
ஆ கண்டிப்பா சொல்றேன்
எல்லோருக்கும் படம் கொடுத்து படியளந்த பகவான் இயக்குனர் தயாரிப்பாளர் வேதமணி அவர்களை பேசுவதற்கு. உள்ளே போயிங்கன்னா வியாபாரம் பண்ணிடுவீங்க. ஆ வந்துட்டு இருக்காங்க சார்.
சார். நான் ஹீரோனை பத்தி பேசுறேன், நீங்களே பேசுங்க.
ஆமா, அவர் பேசினா மாமா வேற மாதிரி ஆயிடுச்சு.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்பீச். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்பீச்சு. அதனால ஏதாவது குறை இருந்தால் மன்னிக்கணும். பத்திரிக்கைக்காரங்க எல்லாத்துக்கும் என்னோட வணக்கம். என்னோட தலைவர் அன்பு செல்வம் சாருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் இப்போ எனக்கு இவங்களெல்லாம் பார்த்தா நிஜமாலுமே ஆர்டிஸ்டாக தெரியல, கொஞ்சம் தடுமாறுது. ஏன்னா நாங்கள் அப்படி ஒரு ஷூட் பண்ணிட்டு இருந்தோம், அப்படி ஒரு பழக்கம். அதனால திருப்பி என்னோட ஃபேமிலி எல்லாம் பார்க்குற மாதிரி தான் இருக்கு எனக்கு. சப்போஸ் படம் வெற்றி அடையுதோ இல்லையோ, உங்களை எல்லாரையும் பார்த்தது அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
எங்களை விட இவங்களை பார்த்து இன்னும் சந்தோஷம்.
அதனால கண்டிப்பாக வெற்றி அடையும்னு நம்புகிறேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். அதே மாதிரி இந்த படம் நான் மட்டும் தனியாக இருந்து கஷ்டப்பட்டெல்லாம் எடுக்கல. சார் சொல்கிற மாதிரி எனக்கு முன்னாடி நிறைய பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இப்படிலாம் வந்திருக்கிறாங்க. அதுக்கு மெயினாக கஷ்டப்பட்டு என் கூட நின்று என்னோட நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் முக்கியமாக சுரேஷ்ன்னு சொல்லி என் நண்பர் ஒருத்தவர், அவர் அவர் நிறைய விஷயத்துல எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாரு. அப்புறம் எங்க படத்துல வர காமெடி சீன்ஸ் அது நான் எழுதுனதுனாலும் அது இப்படிதான் இருக்கணும், இவ்வளவு அழகாவும் மாத்தலாம்னு அந்த குழந்தைய அழகா மாத்துனது சாம் சார் தான். அவர் அவர் பாட்டுக்கு எடுத்துட்டு பேப்பர் எடுத்துட்டு போய் உக்காந்துருவாரு. உட்காந்து எழுதி என்ன அவர் இப்படின்னு நான் கூட நினைச்சேன். ஆனா அவர் எழுதி எடுத்துட்டு வந்த பிறகுதான் தெரியுது நம்ம எழுதுனதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு. ஸோ அந்த படத்துல காமெடி சீன் வந்திருந்தா அது உண்மையிலே ரசிக்கிற மாதிரி இருந்தா என்னோடது கரு மட்டும்தான், மிச்சம் எல்லாமே எழுதுனது எல்லாமே சாம் சார் தான். ஏன்னா எது யார் செஞ்சாலும் அது அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்றப்ப இந்த படத்துல அவரோட பங்கு இருக்கு. மற்றபடி நான் நம்ம சசி சார் கேட்டாரு, ஏன் மீனா மேடம் வந்து இன்னும் வரலையா, இவ்வளோ நேரம் மேக்கப் பண்ணாரு. இப்ப நான் சொல்றேன், ஏன்னா உங்களை பார்த்த உடனே இன்னும் இவ்வளோ எங்க இருக்கீங்க, நான் வந்து அவங்களுக்கு ஜோடினா ஒத்துக்க மாட்டாங்க, கூட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும் பரவாயில்லையானாங்க. சரி பரவாயில்ல, ஓரளவு மேட்ச் ஆகுதா?
என்ன கேட்ட?
இல்ல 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 சொன்னாங்க. இருந்தாலும் பொதுநலம் கருதி அவங்க வெக்கப்படுறாங்க.
சார், இப்ப நீங்க கோத்து விடுறத பார்த்தா
ஓகே
இதான் சுயநலமா தெரியும்.
உண்மையிலுமே மாமான்ற கேட்டகரி.
நிஜமா
ஓகே. அதனால இந்த படம் வந்து ஜஸ்ட் சின்னதா ஒரு தீம் தான். இந்த உலகத்தை நம்ம என்னதான் நினைச்சாலும் முழுசா நல்லதா எல்லாம் மாத்த முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு கெட்டதும் இந்த உலகத்தை முழுசா கெட்டதாக்கி அழிக்கவும் முடியாது. ஸோ நல்லது கெட்டது கலந்ததுதான் இந்த உலகம். அது நம்ம மனசுலதான். ஸோ அதோட வைப்ரேஷன் தான் நாமெல்லாம், நம்ம அதனோட வைப்ரேஷன் தான் நாமெல்லாம் வேற வேற வடிவத்துல இருக்கும்.
இதுதான் இதுதான் மெசேஜ் படத்துலயே.
ஒரே மனுஷனால ஒரு டைம் நல்லவனாவும் இருக்க முடியும், அதே மனுஷனால கெட்டவனாவும் இருக்க முடியும். ஸோ இது மட்டும்தான் இதுல உள்ள மெயினான தீமு. இதை வச்சுதான் இதை இந்த கதை போகுது. அதனால பத்திரிக்காரங்க நீங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு ரொம்ப கேட்டுக்கோங்க.
இது ஒரு சிவனோட பக்தருங்கிறது போக போக தெரியும் படம் பார்க்கறது.
கேள்வி கேள்வி இருந்தா கேள்வி.
கேள்வி இருக்கா? சார், தந்திரம் டைட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னு சார் அர்த்தம்?
தந்திரம்னா எதையுமே அந்த குறுக்கு வழி. இப்ப நம்ம தியானம் தவம் ஞானம்னு எப்படி போறது ஒரு வழி, இதையே இல்லாம குறுக்கு வழியில போறது அதுதான் தந்திரம். தந்திரம்னாலே என்ன? தந்திரம் பண்ணி போறது, அதுக்கு பேரு தான் தந்திரா. ஆனா அது இப்ப பாக்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அது நமக்கு திருப்பி அடிக்கிறப்ப நம்மளும் இருக்காம போகும்.
சார், பின்னாடி ஃபுல்லா பேனர்ல மந்திரக்காரங்களா
நான் தந்திரான்னு பேர் வச்சிருக்கீங்க, அதுதான் கேட்டேன்.
அதான் அதான் தந்திரா.
மந்திரம் தான் மந்திரம்.
தந்திரா தான் சொல்லுவாங்க.
மந்திரத்திலேருந்து தந்திரம் பண்றது தானே.
நான் பேசுறப்ப சொன்னீங்க காமெடி ஃபுல்லா நானும் பண்ணல, என்ன பயங்கரமா சாங்ஸ் பண்ணியிருக்கேன். அவர் டைரக்ட் பண்ணாரு, அவரு வேற டைரக்டர் பண்ணாலே அவர் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுவாரு. மத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, அவரே எடுத்து.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த கேள்வி.
அதுக்கு சார்
அது உண்மைதான். கார்த்தி கார்த்தி சொல்றது
ஏன்னா சாமிநாதன் சாரே உங்களுக்கு வேலை கொடுத்தாரு, இல்லை அவர் மட்டுமே?
இல்ல இல்ல அவருக்கு எல்லாமே எல்லாம் கிளீனா, யாருக்கு என்ன எது உண்மையில ரசிச்சு செஞ்சாப்புல.
ஏ டு செட்.
சொல்லு, தெளிவா சொல்லுங்க.
ஒருவேளை அதுல ரொம்ப ஈடுபாடா இருக்கிறதால அப்படி செஞ்சாரா என்னன்னு தெரியல.
அதை தெளிவா சொல்லுங்க.
அதுல ஒரு ஒரு சீனும்
எதை ரசிச்சு செஞ்சாரு.
இல்ல, அவங்க எழுதின சீன் எல்லாமே உண்மையிலே ஒரு என்ன வந்தோமா ஷூட் பண்ணோமா நடிச்சோமான்னு அப்படிலாம் இல்லை, ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா நான் திரும்ப சொல்றேன், இங்க
இன்வால்வ்மெண்ட்.
கலகலப்பா இருந்திருக்கும் ஷூட்டிங்க.
இருக்கிறவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பாக்குறப்ப நல்லா வெறும் ஜீரோ.
தந்திரானா காமம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க பேசுறதெல்லாம் பாக்குறப்பையும் ஒரு இறக்க மடங்காங்க படம் எப்படி இருக்கு?
தந்திரான்றது காமம் கிடையாது.
தந்திரானா காமம்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
சந்திரா இல்லைங்க, தந்திரா
தந்திரம், தந்திரா,
தந்திரானா காமம் எப்படி வரும்?
தந்திரா
தந்திரா, தந்திரா தான் சொல்றேன்.
தந்திரானா தந்திரான்னு
சந்திராங்கால் வந்து
இது மந்திரம்னு ஒரு அர்த்தம், காமம்னு ஒரு அர்த்தம் தமிழ்ல இருக்கு.
எதையுமே இல்லையே. மந்திரம்னு ஒருத்தம் தமிழ்ல இல்ல, தமிழ்ல நீங்க எனக்கு தெரியல, ஆனா நீங்க அனுப்புங்க. தந்திரானா காமம், காமம்ன்றது என்ன? நீங்க அப்படி காமம்ன்றது ஒரு ஆசை இல்லையா? அதை நம்ம கடவுள் மேலேயும் வைக்கலாம், நம்ம குடும்பத்து மேலேயும் வைக்கலாம், நான் உங்க மேலேயும் வைக்கலாம், நீங்க என் மேலேயும் வைக்கலாம். சோ காமம் இவ்வளவு தானே இருந்துட்டு போகுது, இருக்கலாம், இருக்கட்டும்.
சார், ஹீரோயின் ஏன்
ஹீரோயின் வந்துகிட்டு இருக்காங்க, எப்பயும் போல ஹீரோயின் வந்து
வந்துருக்காங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துருவாங்க.
இல்ல, அம்மாவே ரெண்டு மணி நேரம் மேக்கப் போட்டாங்க, அவங்க நாலு மணி நேரம் போட்டுருக்காங்க.
இல்ல இல்ல வந்துகிட்டு இருக்காங்க, வந்துருவாங்க வந்துருவாங்க.
இந்த கம்பம் கேட்கறது கேள்வி கேட்கறது உட்கார்ந்து இருக்கிறீங்க.
அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, அவங்கள பத்தி சொல்லுங்க.
ஹீரோயின்
ஃபிளைட்ல இருந்து இறங்கி வந்துட்டு இருக்காங்க.
ஃப்ளைட்ல ஃப்ளைட்டு கொஞ்சம் லேட்டு, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டாங்க, வந்துருவாங்க.
இப்ப இந்த இது வாட்டர் போட்டு வந்துட்டாங்க.
சார், சசி சார், உங்களுக்கு ஒரு கேள்வி சசி சார்.
நான் சொல்லுங்க, தாராளமா கேளுங்க.
சார், நீங்க நானும் அவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி நான் பதினஞ்சு நானும் ஒன்பது வருஷமா வீட்டுல இருக்கேன். அவ்வளவு எங்க இருக்கீங்க? ஆனா நிறைய படம், அது மாதிரி பிரமாதமான நடிகர் நீங்க. சின்ன திரையானாலும் பெரிய திரையானாலும் ஏன் வாய்ப்பு வரலையா? இல்ல நீங்க தேடலையா? இல்ல வர்றதை அவாய்ட் பண்றீங்க?
ஏன் யாராவது வர்ற லட்சுமி வேண்டாம்னு சொல்லுங்க.
இல்ல, என்ன என்ன காரணம் எனக்கு?
யாரும் கொடுக்கலீங்க, அதான் உண்மை.
இல்ல, அவ்வளவு டேலண்ட் நீங்க. சும்மா வெறும் அழகு மட்டும் கிடையாது.
கொடுக்கல இல்லை.
இல்ல, நீங்க நல்ல ஒரு நடிகராச்சு, அதான் அவர் கேட்கிறார், கரெக்டா கேட்கிறார். ஒரு நல்ல நடிகர் இண்டஸ்ட்ரியில வர வேண்டிய ஆள் ஏன் வரல கேட்கிறார், கரெக்டா சொல்லுங்க.
அவர் தமிழ்ல தேடுறப்ப தெலுங்கு போயிடுறாரு, தெலுங்குல தேடுறப்ப கன்னடத்துக்கு போயிடுறாரு. ஒரு ஆள் அதனால இருக்கலாம்.
நடுவுல மலையாளத்துக்கு போயிட்டு ரெண்டு வருஷம் ஆகுது போயிட்டு நீங்க கிடைக்கலன்னா மலையாளத்துக்கு போயிட்டு வந்தாங்க, திரும்ப இங்க வந்தாங்க.
பாத்தீங்களா?
சார், ஹீரோ அன்பு சார், உங்களுக்கு ஒரு கேள்வி.
உள்ள வாங்க சார்.
அப்படி ஹீரோவா ஒண்ணு ரெண்டு படம் நீங்க உங்க தம்பியும் நடிக்கிறாங்க, எல்லாம் பண்றப்ப அப்பா பாக்கிறதுக்கு இல்லையேங்கிற அந்த ஏக்கம் வருது.
ஆமாம்.
ஏன்னா ஒரு நல்ல மனிதர், நீங்க சொன்ன மாதிரி நிறைய உதவிகள் ஓகேங்களா? அது எப்படி ஃபீல் பண்றீங்க?
இல்லை, அது எனக்கு தினைக்கும் எவ்ரி செகண்ட் இருக்கு ஆக்சுவலி. நான் நீங்கள் தினைக்கும் நான் அப்புறம் ஃபியூச்சரை பற்றி யோசிக்கிறேன். இப்படி நடக்கும்போது அவர் நிறையா எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் பண்ணுவோம் இல்லையா, நான் இப்படி ஆகணும்னு ஆசை, இந்த மாதிரி நான் ஆகணும்னு ஒரு வெறி இருக்கும். ஆஹ் இப்பயும் இல்லையா அப்பயும் இருக்க மாட்டாரு, அது மாதிரி தினைக்கும் நான் யோசிக்கிறேன். பட் அவரோட பிளஸ்ஸிங் என் கூட ஏதோ நடுவில் நீங்களே எங்கள் ஃபேமிலி மாதிரி தான், அவர் மூலியமா நீங்க இருக்கீங்க. எங்க அப்பா எப்படி என் கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாரோ அந்த மாதிரி நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. எல்லாம் ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான் இருக்கு.
அதை தவிர அவர் எந்த படம்னாலும் சப்போர்ட்டா தான் பேசுவாரு. அவருடைய ரிவ்யூ ஃபுல்லா.
சார் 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 அன்பு சார், உங்களுக்கு கேள்வி.
ஆ
அன்பு சார், உங்களுக்கும் ஜெனிஷ் சாருக்கும் ஆக்சுவலா நீங்க வந்து சிறு படம் சிறு படங்கள்லாம் முயற்சி பண்ணி ரிலீஸ் பண்றீங்க.
ஆமா,
இங்க பெரிய பெரிய படங்களே கலெக்ஷன் ஒண்ணும் இல்லை அப்படின்றாங்க. ஏழு எட்டு படம் ஒரே வாரத்துல வர்றதுனால உண்மையா அந்த சிறு படங்கள் ஏதோ போட்ட காசையே திருப்பி தர்ற லெவல்ல நடக்குதா இல்ல இந்த இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்? ஏன்னா நீங்க அதை பத்தி இன்ன வரைக்கும் குரல் கொடுத்த மாதிரி தெரியல எனக்கு. மற்ற விஷயங்கள்லாம் குரல் கொடுப்பீங்க. இந்த இந்த மாதிரி படம் வரும்போது இந்த ஒரு நாள் பெரிய படம், இந்த வெள்ளிக்கிழமை, மற்ற மூணு வெள்ளிக்கிழமை சின்ன படம், அந்த மாதிரி ஏதாவது ப்ரொடியூசர் வந்து எல்லாம் சேர்ந்து பேசி
நான் போன வாரம் கூட பேட்டி கொடுத்துருந்தேன். பத்து சங்கமும் ஒன்று சேர்ந்து பேசணும். காரணம் என்ன, அவங்க அவங்க இப்போ இன்னொன்று என்ன, புருஷன் மேல நிறைய தப்பு இருக்கு. காரணம் என்ன, எந்த சங்கத்திலையும் பணத்தை ரிலீஸ் பண்ணி கேட்கறதே கிடையாது. பணத்தை எடுத்து எங்கள்கிட்ட சென்சார் பண்ணிடுவாங்க. சென்சார் பண்ணிட்டு எவன் டிஸ்ட்ரிபியூட்டர் இன்னைக்கு கிடையாது, சென்னை சென்னையில தமிழ்நாட்டுல கிடையாது. எவனையா ஒருத்தர் கூட்டிட்டு போய் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. நான் அதுக்கு தான் கொடுத்தேன் சென்னைஸ்ல எவனை பார்த்தா நான் டிஸ்ட்ரிபியூட்டர் ரிலீஸ் பண்ணி சொல்லி ஏமாத்துறேன். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த படம் பிடிச்சிட்டு வேதமணி இருக்காரு, எங்களை கேட்டாரு. இப்போ நான் எழுத மட்டும் தான் எழுத சொல்லி இப்போ செய்யறோம். இப்போ நீங்க கேட்ட பாயிண்ட் நான் ஒரு வாரத்துக்கு முன்ன ஒரு யூடியூப்ல ஃபுல்லாவே இல்லை, சங்கத்துக்கு நேராகவே அனுப்பிச்சு விட்டேன். எல்லாமே சங்கத்தை போய் கேட்டு ரிலீஸ் பண்ணுங்க, அதுக்கு எல்லா சங்கம் சேர்த்து முடிவு பண்ணுவோம். வாரத்தில் நாலு படம் தான் ரிலீஸ் பண்ணணும். வாரம் நாலு படம், அது பெரிய படமோ சின்ன படமோ, எந்த படம் டிக்கெட் ஃபுல்லா இருக்கோ அது இல்லை இந்த தேட்டருக்கு போவான், அதுல அதை சோப்பான். அது நம்மளால யாருமே இல்லை. காரணம் எங்க தயாரிப்பாளர் சங்கமும் எங்க படம் எடுக்கிற புடிச்சது தான் மெயின் காரணம். இதுல வேற யாருமே கிடையாது.
இல்ல நல்ல நல்ல படங்கள் கூட வந்துட்டு வரும். இந்த படம் கூட பாத்தீங்கன்னா நீங்க கதையான டைட்டில் பேனர்லாம் பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமா,
அது ஓடணும்னா பத்து படத்தோட வந்ததுன்னா எப்படி ஓடும்?
அதான் சார் நாலு படம் தான் ரிலீஸ் பண்ண, பத்து படம் வந்தா ஓடாது. எந்த படம் எப்படி அவன் எதை நம்பி பாப்பா? வாரத்துல பத்து படம் வந்தா மொத்தம் இருக்க தேட்டர்ல ஒரே தேட்டர் நாலு படத்தை போட்டா நம்ம நாலு தேட்டர் வருது, அவன்கிட்ட காசு இருக்குமா? ஒரு டிக்கெட் இரநூறு ரூபா, பாப்கார்ன் வாங்கணும், அப்புறம் வண்டி பார்க்கிங் பண்ணணும், அதுக்கு பெட்ரோல் போடணும், இதுக்கு வரும்போது ஒரு குடும்பத்தை எப்படி படம் பார்க்க முடியும்? வாரத்தில் நாலு படம் ரிலீஸ் பண்ணணும்னா அது தாய் பசங்க பேசணும், அந்த புருஷர் கேட்கணும். சொல்றத புருஷன் கேட்கறதே இல்லை. நேரா படம் எடுத்து பொண்ணு இப்ப தனுஷ் அடுத்த வாரம் படம் வருதுன்னா அவன் யாரை கேட்கறான்? எங்க கேட்கணுமா? கேட்கறது இல்லை. அது மாதிரி தயாரிப்பாளர் யாருக்கே கேட்கறது இல்லை. அந்த தயாரிப்பாளர்கள் போய் ஒவ்வொரு ஹீரோவுக்கும் சரி தயாரிப்பாளர் கேட்டு எப்ப ரிலீஸ் பண்ணலாம் எப்ப வேணும் நாங்க பேசுவோம். அது பேசுறதுக்கு யாருங்க என்கிட்ட வரதில்லை. அது வரணும்னா நான் பேசுறேன், ஒவ்வொரு நான் பேசுறேன். இது எல்லா சங்கமும் முடிவு எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை நீங்க சொன்னது மாதிரி எல்லா சங்கமும் வந்து ஒவ்வொரு படம் எடுக்கும்போது சென்சார் கொடுக்கும் போதும் அவங்க சென்சார் வாங்கிட்டு வந்து ஆஃபீஸில் வாங்கிட்டு சொல்றாங்க, நான் சென்சர் வாங்கிட்டு தரேன். அப்ப ரிலீஸ் பண்ண நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன் நல்ல டயத்தை பார்த்து பார்த்து ரிலீஸ் பண்ணு, நல்லா வச்சு ரிலீஸ் பண்ணு, வேற யாரையும் வச்சுக்கிட்டு ஏமாந்துடாத, திருப்பி நான் எடுத்து படம் எடுக்கணும் அப்படிலாம் இல்லை, இல்லைன்னா உங்க வீட்டுல எல்லாம் சண்டை வரும் பிரச்சனை இல்லை சொல்லி தான் அனுப்புறேன். அப்படிங்கும் போது நம்ம தயாரிப்பாளர்லாம் வந்து ஒண்ணு சேர்ந்து அதை கேட்டு செய்யணும். இவங்க என்ன பண்ண, எப்ப டைம் கேப்பு கிடைக்குது, இருபத்தி ஏழாம் தேதி ரஜினி படம் இல்லை, கமல் படம் இல்லை, விஜய் படம் இல்லை, அஜித் படம் இல்லை, சிம்பு படம் இல்லை, தனுஷ் படம் இல்லை, சிவகார்த்திகேயன் படம் விஜய் படம் இல்லை, விஜய் சேது படம் இல்லை, கார்த்தி படம் இல்லை, சூர்யா படம் இல்லை, அந்த கேப்ல விட்டுலாம் விட்டுறாங்க. அங்க எப்படி ஒரு ஆர்டிஸ்ட் வேலையிலன்னு சொல்லி ஒரு உள்ள போவாங்க சில பேர், ஆர்டிஸ்ட்னா உள்ள வரான். அப்படியே நம்ம ஆளுங்க அந்த கேப்ல இருக்கும்போது சரி வா போய் பார்க்கலாம்னு வரணும்னு நம்ம ஆளுங்க வெயிட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால தயவு செய்து இந்த தயாரிப்பாளர்னா படம் வந்து தெரிஞ்சு கரெக்டாக வாரத்துக்கு நாலு படம் ரிலீஸ் பண்ணணும். ஒவ்வொரு சங்கத்தை கேட்டு பேசி முடிவு பண்ணணும் சார். இதுதான் உண்மை.
சார் சார் திருப்பூர் திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்றாரு, நாங்க வந்து தேட்டர் கொடுக்க ரெடியா இருக்கோம், சின்ன படங்கள் எடுக்கிறவங்க வந்து கியூபுக்கு தான் பணம் கட்ட மாட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம் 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 ஆமா,
ஐம்பது தேட்டருக்கு கூட பணம் கட்ட மாட்டாங்க, எப்படி நாங்க தேட்டர் கொடுக்கணும்? நாங்க எங்க மேல வந்து குற்றச்சாட்டு சொல்றாங்களே எல்லா தயாரிப்பாளர்களும், சின்ன படங்களுக்கு தேட்டர் கொடுக்கலன்னு.
அது உண்மை.
நாங்க தேட்டர் கொடுக்குறோம், ஆனா சின்ன படம் உள்ளவங்க கியூபுக்கு பணம் கட்ட மாட்டாங்க, நாங்க என்ன பண்றதுன்னு கேக்குறேன். அதுக்கு உங்களோட பதில்
கீப்பு பணம் கட்டாம இது வரைக்கும் ஐயா பத்து லட்சம் படம் ரிலீஸ் ஆச்சு, கட்டாமே வந்துச்சு.
இல்ல. அவர் சொல்ற குற்றச்சாட்டு
ஏறுங்க அவர் சொல்லுவார். அவர் ஏங்க நான் ஒன்று சொல்லட்டுமா, எல்லாருமே திருப்பூர் சுப்பிரமணியம் திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு இதே திருப்பூர் சுப்பிரமணியம் எவனுக்கா தெரியுமா? திருப்பூர் சுப்பிரமணியம் எவனுக்கா தெரியுமா சினிமால? இன்னைக்கு தெரியுதுன்னா சம்பாதிச்சு காசு பணம் புகழ் வந்தோன்னு உட்காந்து மீடியா பேசினா போதுமா? நீ ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார், அவர் எப்படி வந்தாரு? ஏங்க இவர் இப்ப கஷ்டப்படா இப்ப இவர் பணம் கட்டாம இப்ப பிரஸ் பண்ணி சும்மா வைப்பாரா? இப்ப படம் எடுத்து காசு இல்லாம சும்மா இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் சும்மா வந்து உட்காந்துருப்பாங்களா? சொல்லி இப்ப இவர் வந்து சும்மா அவர் யாரு மயில் சார் பையன் எவ்வளவு பெரிய மயில் சார் எவ்வளவு பெரிய ஹீரோ, எவ்வளவு பெரிய நடிகர் அவர், அவர் பையன் வந்து சும்மா வந்து உட்காந்து அவர் காசு வந்து காசு வந்து நடிச்சாங்களா? அப்படி இல்லை. திருப்பூர் சுப்பிரமணியம் இன்னைக்கு ஒரு தலைவர் ஆகி ஒரு ஸ்டேஜ் இருந்தா அவர் வந்து பேசுறாரு. எல்லாருமே கஷ்டப்பட்டு அது கீப்பு பணம் கட்டாம எந்த படம் ரிலீஸ் பண்ணி ஒரு படம் அவனை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்ல சொல்லிருப்பாங்க. நான் ஐம்பது தேட்டர் தரோம், ஜெனிஸ் இருக்காரு, ஐம்பது தேட்டருக்கு நான் கையெழுத்து போட்டு தரேன் என் சங்கத்துல. வெறும் நாலாயிரத்தி இரநூறுவா ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துல ஒரு ஐம்பது. அதுக்கு மேல அவங்க என்ன பண்ணுவாங்க? ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டாம இருப்பாரு, ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டாம இருப்பாரு அவரு. தேட்டர் இவங்க என்ன பண்றாங்க, ஆர்டிஸ்ட் வச்சு தேட்டருக்காரன் தான் ஏமாத்துறான். ரஜினி வந்தா கொள்ளையடிச்சிடலாம், விஜய் வந்தா கொள்ளையடிச்சிடலாம், சிம்பு வந்தா கொள்ளையடிச்சிடலாம், தனுஷ் இவங்க இதை வச்சே ஏற்க ஏன் இந்த படம் போடலன்னா நீ வாடகை வாங்கிக்கிற, எங்க டிக்கெட் வாங்க சொல்றாங்க. இந்த ஒண்ணு இல்லை, இந்த மதுரை பதினாறு படம் போன வாரம் ரிலீஸ் ஆச்சு, ஒரு லட்சத்தி அறுபது ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கியிருக்காரு. டிஸ்ட்ரிபியூட்டர் காசு கொடுத்துருக்காரு, படத்தை ரிலீஸ் பண்ண காசு கொடுத்துருக்காரு, தேட்டர் மேனேஜர் காசு கொடுத்துருக்காரு, போஸ்ட் காசு கொடுத்தா கொடுத்து கடைசியா ஐம்பது டிக்கெட் ஐம்பது டிக்கெட் சொல்லி
அவங்க மக்கள் யாரும் படம் பார்க்க வரலன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
சார் வரல வரல சார் வரல குற்றச்சாட்டு வரலன்னா படம் நாங்களும் ஒழுங்கா எடுக்கணுங்கிறது நான் முதல் வார்த்தை வைக்கிறேன். ஒவ்வொரு நடிகரும் சொல்லுவேன், எங்களுடைய தயாரிப்பாளர் படத்தை இன்னும் நல்லா எடுக்கணும், அதுக்கு ஓரளவு கம்பல்சரி ஆர்டிஸ்ட் கூட இருக்கணும். நூறு வர அதோ சார் என் சங்கத்தில் போத வார்த்தை அதான் சார் சொல்லுவேன். வருவான் வந்தோடனே என்ன பண்ண சார் சங்கத்தில் சேரணுமா, யார் டேரக்டருமா, நான் தான்மா, ப்ரொடியூசர் நான் தான்மா, ஹீரோ மக்கள் யாரையும் படம் பார்ப்பா, ஆடியன்ஸ் நீயே இருந்துக்கிறியா அப்படிம்பா. அதுக்கப்புறம் சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் நீ ஹீரோ மட்டும் இரு, இல்லை டேரக்டர் மட்டும் இரு, இல்லை ப்ரொடியூசர் மட்டும் ஏதாவது ஒண்ணுல இருந்து கான்செப்ட் பண்ணி வா. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நான் ஒரு மீட்டர் இது என் தாய்மொழி சத்தியமா தான் சொல்லிட்டு வரேன். என்ன காரணம், ஜெயிச்சுக்கோ.
இப்போ நான் எண்பத்தொம்பது நான் ரஜினிகாந்த் மாதிரி வந்தா வந்தேன். நானு நானும் சூப்பர் ஸ்டார் மாதிரி வந்து இப்படிதான் ஸ்டைலாக வரும். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைங்க சொல்லும் என் பேரை மீண்டும் சொன்ன இன்னைக்கு வந்து சென்னையில பிச்சை எடுத்து ஓடா ஓட ஓடி வந்து நேற்று உங்களுக்கு பேட்டி கொடுத்தேன். அதனால கஷ்டப்பண்ணுங்க. அதனால யார் படம் நல்லா எடுக்கணும். இப்ப நான் ஹீரோன்னு சொன்னா ஹீரோ இது வரைக்கும் ஆகவே இல்லையே. எனக்கு ஹீரோ ஆசை ஆசை கிடையாது, புடிச்ச ஆசை கிடையாது, டேஸ் ஆசை கிடையாது. நீ சினிமா காப்பாத்துறது ஒரே ஆசை தான்,
சார் சார் படம் நல்லா எடுத்து கருத்தான ஒரு படம் நீங்க வரதுக்கு முன்னாடி அவ்வளவு பிரமாதமா இருந்தது.
சத்தியமா கிடையாதுங்க. ஆமா,
ஆனா நீங்க அதுக்கு சில திட்டங்கள் என்ன பப்ளிசிட்டினா என்னன்னே தெரியல அவங்களுக்கு.
அந்த படத்தோட அந்த படத்தோட புடிச்ச என்னோட சங்க உறுப்பினர் அந்த பையன் பேரு ஆதார்ஸ், இன்னொரு பையன் கௌரி விஜய்.
ஆமா, ஆனா பெருசா ஓடல.
நல்ல படம் ஓடல. நீங்க மீடியா எல்லாருமே சூப்பரா சொல்லி என் காதுக்கு வந்துச்சு.
ஆமா
எல்லாரும் நல்லா இருந்து முழுந்து முழுந்து சிரிக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. அது பப்ளிஷிங் சரியான முறையில் அவங்க ரெண்டு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை
இல்ல, பப்ளிசிட்டி பயங்கரமா பண்ணாரு சார் அவரு.
சார், அதை நீங்க உங்க சங்க சார்பா.
சார். அண்டர்ஸ்டாண்டிங் பப்ளிஷிங் இருந்துச்சுங்க. ப்ரொடியூசர் உள்ள ஹீரோ உள்ள ஹீரோ, ப்ரொடியூசர் ஹீரோ அதை ரிலீஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய தனஞ்சலி தான் ரிலீஸ் பண்றேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பெரிய தயாரிப்பாளர்.
பெரிய தயாரிப்பாளர் அது நிறைய நம்ம எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே நல்லா ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு லட்ச ரூபா தனஞ்சலியை வாங்கி ரிலீஸ் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன கணக்கு தெரியாது. என்ன காரணம்னா ஒரு படம் ரிலீஸ் பண்ணும்போது இப்போ பாரு ஆடியன்ஸ் இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. இது மாதிரி ரிலீஸ் பண்ணும்போது இது மாதிரி சப்போர்ட் பண்ணி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி யாருமே வந்து அந்த பையன் ஆசிரியர் இருக்காப்புல ஆதர்ஸ்னு, அந்த ஆதர்ஸ் எனக்கு பொண்ணு சொன்னாப்புல, சார் என்னை கண்டிக்கவே இல்லை, நான் தான் சார் அவ்வளோ வண்டி எல்லாமே நான் தான் சார் பண்ணேன், எல்லாம் நான் தான் சார், எனக்கு ஒரு வார்த்தை கூட படம் ஓடுதான் கூட சொல்ல சார். நான் அப்பப்போ பேசுறேன் ஆதர்ஸ் எப்படி இருக்கு இந்த பேச வாய்ஸ் மெசேஜ் இருக்கு சார், நான் இல்லை நான் ரெண்டு மணி நேரம் வரேன் சார். ஒரு நல்ல படத்தை ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் ரிலீஸ் பண்ணணும். ஒரு ரெண்டு பேரும் ஹீரோ ப்ரொடியூசரு உங்க பையன் அப்படின்னு சேர்ந்து அந்த ஒரு ஹீரோ விட்டுட்டு இவங்க மட்டும் பப்ளிஷ் பண்ணா அவங்க மனசு பாதிக்கல.
நான் பிரஸ் மீட்ல கேட்டேன் சார், இங்க அவரு செகண்ட் இயர் எங்கன்னு ஒரு பதில் இல்லை.
சார் ஒரு படம் எடுக்கும் போது பத்து பேர் கை தட்டினா ஜெயிக்க முடியாது, தனியாக கை தட்டினா ஜெயிக்க முடியாது. நீங்க எல்லாரும் பத்து பேர் எப்படி வந்திருக்கலாம். அதே மாதிரி நாங்களும் படம் நல்லா எடுக்கணும். இந்த திருப்பூர் சுப்பிரமணியம் எல்லாம் வந்து நீ சொல்றாங்கன்னா அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. காரணம் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் சார் வந்திருக்கோம். தேட்டர் கட்டினா தேட்டர் கட்டணும் நேரம் ஸ்டேட்டை உடனே சம்பாதிக்க முடியுமா? ஒரு பத்து படம் ரிலீஸ் பண்ணாங்க. இன்னைக்கு ஆர்டிஸ்ட் வேலை வச்சு தேட்டரை சம்பாதிக்கிறாங்க. இவங்கள்ட்ட எல்லா காசு டிக்கெட்டை வாங்கிட்டு ரிலீஸ் பண்ணி வாடகை வாங்கி விட்றாங்க. இது எங்க ஆளுங்களும் நல்லா படம் எடுக்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து. நன்றி.
சிடி ரிலீஸ் பண்ணிடலாம் சார்.
ஆ, okay, okay.